இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
தூத்துக்குடியிலிருந்து சர்மிளாங்கிறவங்க எழுதியிருக்காங்க. என்னுடைய மகளுக்கு கேன்சர், போன் கேன்சர். +2 படிச்சிருந்தா டாக்டருக்கு படிக்கணும்னு வச்சோன்னாங்க. அவளுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வாரந்தோறும் நம்பிக்கை டிவி பார்க்க தவற மாட்டேன். யூடியூப்லேயும் பதிஞ்சு வச்சுருக்கேன், பார்ப்பேன். அப்பொழுது எலிசபெத் அம்மாட்ட ஃபோன் போட்டு ஜெபம் பண்ணி, அம்மா நாங்கள் மதுரையில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் என் மகளை சேர்த்துருக்கோம், நீங்கள் வந்து ஜெபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சரி என்று சொல்லி ஒரு நாள் வந்தாங்க. ஆனால் அந்த ரூமுக்குள்ளே டாக்டர் விடலை அவங்கள. அவங்க வெளியே நின்றுக்கிட்டே என் மகளுக்கு நேராக கரத்தை நீட்டி ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் ஒரு பெரிய மிராக்கல் பண்ணார். ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. கர்த்தர் இப்போ நல்ல சுகம் கொடுத்து அந்த அறிகுறியே இல்லாமல் ஆக்கிட்டாரு. என் மகள் மேற்படிப்பை தொடர்கிறார், டாக்டருக்கு படித்து கொண்டு இருக்கிறாள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 35வது வசனம். நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்திற்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எழும்ப பண்ணி அவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன். அவன் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்பாக சகல நாளும் நடந்து கொள்வான். ஏலிக்கு தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை தான் இந்த வார்த்தை. நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்திற்கும் ஏற்றபடி செய்யத்தக்க ஒரு உண்மையான ஒரு ஆசாரியனை நான் எழும்ப பண்ணுவேன். ஒரு உண்மையான ஒரு ஆசாரியனை நான் எழும்ப பண்ணுவேன். நன்றாய் கவனிங்க. என் உள்ளத்திற்கு ஏற்றபடி. இயேசப்பாவுடைய உள்ளம் எப்படிப்பட்டது? அவருடைய உள்ளத்திற்கு ஏற்றபடி எப்படி நாம் வாழ்க்கை வாழ்வது? தேவ மனுஷனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசித்தோமானா, அங்கு தேவ மனுஷனாகிய தாவீது அவருக்கு விரோதமாய், தாவீதுக்கு விரோதமாய் சவுல் எழும்புகிறார். கொலை செய்யும்படி அவரை துரத்துகிறார். அந்த துரத்துகிற ஒரு சூழ்நிலையில சவுலுக்கு முன்பாக தாவீது காணப்படுகிறார்.
ஆனால் தாவீது மறைமுகமாய் காணப்பட்டதுனால சவுல் அதை காணவில்லை. அப்பொழுது என்ன செய்கிறாரு? போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை லேசா கட் பண்ணி கொண்டு வந்து விடுகிறார். அவருக்கு விரோதமாய் எழும்பினவர் தான், தாவீதுக்கு விரோதமாய் செயல்பட்டவர் தான் இந்த சவுல். ஆனா தேவ மனுஷனாகிய தாவீது என்ன செய்கிறார்? 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசித்தோமானால், அப்பொழுது தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நான் உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன், உன் பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்வாயாக என்று கர்த்தர் உங்களோட சொன்ன நாள் இதுதானே என்றார்கள். தாவீது எழுந்து போய் சவுலுடைய சால்வையின் தொங்கலை மெல்ல அறுத்து கொண்டான். 5வது வசனம், தாவீது சவுலின் சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அடித்து கொண்டிருந்தது. நன்றாய் கவனிங்க, ஒரு தேவ மனுஷன் ஆண்டவருக்கு பிரியமான அவருடைய உள்ளத்திற்கு ஏற்றபடி நடக்க வேண்டுமானால் தாவீதினுடைய வாழ்க்கையில தாவீதினுடைய அனுபவம் தான் நமக்கும் தேவை. தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நடந்தது எப்படி? அவருடைய உள்ளத்திற்கு ஏற்றபடி நடந்தது எப்படி? நன்றாய் கவனிங்க. உலகம் சொல்லுகிறது, எப்பா உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னாரே, அந்த நாள் இதுவே, இதோ உன் சத்துருவாகிய சவுல் இருக்கிறார், அவரை அடித்துக் கொள்ளு. உலகம் பேசலாம். ஆனா தேவ மனுஷனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவனை நான் தொடக்கூடாது. தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு பாத்திரம், அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரத்தை நான் தொடக்கூடாது. என்னதான் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும். நல்லா கவனிங்க, ஒரு சின்ன சால்வையின் தொங்கலை லேசா கட் பண்ணி கொண்டு வந்ததை நினைத்தாலே தாவீதுக்கு மனது படபடபடன்னு அடிக்குது. ஐயோ, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல நம்ம கை வச்சுட்டோமே, அவருடைய வஸ்திர தொங்கலை நம்ம லேசா கட் பண்ணிட்டோமே, மனது அடித்து கொண்டது. நன்றாய் கவனிங்க, இதுதான் ஆண்டவருடைய உள்ளத்திற்கு ஏற்ற ஒரு காரியம். அதனாலதான் சொல்லுகிறாரு, என் உள்ளத்திற்கு ஏற்றவனை நான் தெரிந்து கொள்ளுவேன். ஆண்டவருடைய உள்ளத்திற்கு ஏற்றது இதுதான். தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நான் எப்படி தொடுவது? நன்றாய் கவனிங்க. உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த தேவ பிள்ளைக்கு விரோதமாய் சவுல் எழும்புகிறார். ஆனாலும் அவரை துரத்தி துரத்தி வருகிறார். ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. சவுலை கையில் ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு வந்து விட்டது காரியம். அவருடைய காரியத்தை முடிக்கிற அளவு சூழ்நிலை வந்தாலும் தாவீது வேண்டாம் என்று ஒதுங்குகிறார்.
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். இன்னைக்கு ஆண்டவருடைய உள்ளத்திற்கு ஏற்றபடி நடக்கிறவர்கள் யார் தெரியுமா? எந்த ஊழியக்காரர்களையும் குற்றம் சொல்லாதவங்க தான். யாருடைய ஊழியத்தையும் குற்றம் சொல்லாதீங்க. நம்முடைய கண்கள்ல இருக்கிற உத்தரத்தை நம்ம பார்க்கணும். அடுத்தவங்க கண்கள்ல இருக்கிற துரும்பை நம்ம பார்க்க கூடாது. நாம் ஆண்டவருக்கு முன்பாக நீதியாய் காணப்படுகிறோமா? அவருக்கு முன்பாக நாம் செம்மையானவர்களாய் காணப்படுகிறோமா? அவருடைய பார்வையில நம்ம நீதிமான்களாய் காணப்படுகிறோமா? இதைத்தான் நம்ம அனுதினமும் அனுதினமும் நம்ம உணரணும். இந்த உணர்வுள்ள வாழ்க்கை இன்னைக்கு தேவை. ஏன்னா கடைசி நாட்கள்ல உணர்வற்றவர்களாய் காணப்படுவார்கள் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். உணர்வு என்பது நமக்கு வேணும். உணர்வு வேணும். இந்த தாவீதினுடைய உணர்வு நமக்கு இருக்குமானா நாம தான் அவருடைய உள்ளத்திற்கு ஏற்றவர்கள். அடுத்த ஒரு காரியத்தை சொல்லுகிறார், என் சித்தத்திற்கும் ஏற்றவனை நான் தெரிந்து கொள்ளுவேன். என் சித்தத்திற்கு. நன்றாய் கவனிங்க. சவுல் என்ற ஒரு மனுஷன், அவரை பவுலாய் ஆண்டவர் மாற்றினார். அவரை ஆண்டவர் சந்தித்த போது பாருங்க, சந்தித்த போது அவர் அந்த ஒளி பட்ட உடனே கண்கள் குருடானவராய் கீழே விழுகிறார். அப்பொழுது அவர் கேட்கிற ஒரு வார்த்தை தான் ஆண்டவரிடத்துல பேசுகிறார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 6வது வசனத்துல வாசித்தோமானா, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். தன்னை தாழ்த்துகிறார், தன்னை தாழ்த்துகிறார். அதுவரை தேவ பிள்ளைகளை கொலை செய்த மனுஷன், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பின மனுஷன், அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என்னைக்கு ஆண்டவர் அவரை சந்திக்கிறாரோ சந்தித்த மாத்திரத்தில் சொல்லுகிறார், ஆண்டவரே இனி நான் என்னுடைய சித்தத்தின்படி நான் வாழ மாட்டேன்ப்பா, இனி உம்முடைய சித்தத்தின்படி வாழ்வேன். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு வரும் வார்த்தை இதுதான். இதுவரை உங்க சுய சித்தத்துல ஓடி இருக்கலாம், சுய எண்ணத்துல ஓடி இருக்கலாம், உங்க மாம்சமும் மனசும் விரும்பினபடியெல்லாம் நீங்க ஓடி இருக்கலாம். இனிமேல நீங்க செய்ய வேண்டியது ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். இந்த ஜெபம்தான் ஒரு விலையேற பெற்ற ஜெபம். இது மிகுந்த பலன் உள்ளது. அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். என்ன நோக்கத்திற்காக உங்களை தாயின் கருவிலை வேறு பிரித்தாரோ, என்ன நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டாரோ, என்ன நோக்கத்திற்காக அழைத்தாரோ, அந்த அழைப்பை உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அதை நிறைவேற்ற உங்களுக்கு கிருபை செய்வார். நன்றாய் கவனிங்க.
நம்மள ஆண்டவர் வேறு பிரிச்சுட்டாருன்னா, அழைச்சிட்டாருன்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, தரிசனம் இருக்கு. உங்க மேல பெரிய ஒரு திட்டமே வைத்திருக்கிறார். நாம் அவருடைய சித்தத்திற்கேற்றவர்களாய் நம்ம நடக்கும் போதுதான் அவருடைய தரிசனம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். மூன்றாவதாக சொல்லுகிறார், ஏற்றபடி செய்கிற, என் உள்ளத்திற்கும் என் சித்தத்திற்கும் ஏற்றபடி செய்கிற. பிலிப்பியர் 2வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து வாசித்தோமானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவருக்கொருவர் ஐக்கியம் நமக்கு வேணுங்க. ஒருவருக்கொருவர் ஐக்கியம் வேணும். இன்னைக்கு சபைகளுக்குள்ளேயே பிரிவினை உண்டாகுது, சபைகளுக்குள்ளேயே ஜாதி பிரிவினை உண்டாகிறது. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒவ்வொரு இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஜாதியாருக்கு தான் இந்த சபை சொந்தம், இந்த ஜாதியாருக்கு தான் இந்த சபை சொந்தம் அப்படின்னு சொல்லி ஜாதினால பிரிக்கிறாங்க சபையை. வேண்டாம், ஆண்டவர் அதை அருவருக்கிறார். ஆண்டவருடைய பார்வையில் அது அருவருப்பு. தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஒரே ஐக்கியத்திற்குள்ளாய் காணப்பட வேண்டும். அதனாலதான் அப்பா சொல்றார், ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் என் சந்தோஷத்தை நிறைவேற்றுங்கள். அவருடைய சந்தோஷத்தை நிறைவேற்றக்கூடிய நமக்குள்ள என்ன பிரிவினை இருந்தாலும் என்ன கசப்பு இருந்தாலும் அவைகளெல்லாம் நீக்கி போட்டு ஒரே ஐக்கியமாய் நாம் ஒண்ணு சேரணும். இதுதாங்க ஏசப்பா விரும்புகிற காரியம். கசப்பு என்னும் வேறு ஆழமாய் இருந்துச்சுன்னு சொன்னா அது சபையை உடைச்சிரும், குடும்பத்தை உடைச்சிரும், பிரிவினையை உண்டாக்கும். ஒரு நாளும் அந்த வேர் நமக்குள்ள காணப்படக்கூடாது. அதனாலதான் அப்பா சொன்னாரு, என் உள்ளத்திற்கும் என் சித்தத்திற்கும் ஏற்றபடி செய்கிற ஒரு உண்மையுள்ள ஆசாரியனை நான் ஏற்படுத்துவேன். ஏன்னா உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு தேவ பிள்ளையை தான் விரும்புகிறார். அவர்களுக்கு தான் நிலையான வீட்டை கட்டுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர்களோடு முகமுகமாய் பேசுவார். அவர்களுக்குடைய காரியங்கள் எல்லா காரியங்களிலும் நீதி செய்கிறவர். அவர்களை ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்புவார். செபிப்போமா? சோதரமாப்பா தகப்பனை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. என் உள்ளத்திற்கும் என் சித்தத்திற்கும் ஏற்றபடி செய்கிற உண்மையுள்ள ஒரு ஆசாரியனை நான் எழும்ப பண்ணுவேன், அவனுக்கு நான் நிலையான வீட்டை கட்டுவேன்னு நீங்க வாக்கு கொடுத்தீங்களேப்பா.
தகப்பனே, உமக்கு முன்பாக உம்முடைய உள்ளத்திற்கு பிரியமாய் நாங்கள் நடக்க கிருபை செய்யுங்கப்பா. தாவீது உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவராய் நடந்தாரேப்பா, அதை போல நாங்களும் மாற கிருபை செய்யுங்கப்பா. எங்களுக்குள்ள இருக்கிற கசப்புகள் நீங்கட்டும் ஐயா, பிரிவினையின் கிரியைகள் நீங்கட்டும் ஐயா. ஒருவருக்கொருவர் ஐக்கியமாய் இசைந்த ஆத்துமாக்களாய் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய சந்தோஷத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் பூமியிலே நாங்கள் காணப்பட கிருபை செய்யுங்க. சபையில இருக்கிற பிரிவினைகள்லாம் நீங்கட்டும் ஐயா, அன்பின் ஆவியினால நிரப்புங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். குறைகள் குற்றங்களை மன்னிங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மன இருதயத்திலும் அப்பா உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய வார்த்தைகள் எழுதப்படட்டும், உமக்கு உண்மையான சாட்சியாய் மாற கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.